புனித ஜீன் ஜீகனால் நிறுவப்பட்டது மறை பணியாளர் சபை. புனித ஜீன் ஜூகனால் நிறுவப்பட்டது மறை பணியாளர் சபை. இச்சபை ஆதரவற்ற முதியோரை அரவணைக்கும் வகை. புனித ஜீன் ஜூகன் பிறந்தது பிரான்ஸ் தேசம். புனித ஜீன் ஜூகன் பிறந்தது பிரான்ஸ் தேசம். இவருக்கு ஆதரவற்ற முதியோர் மீது பாசம். புனித ஜீன் ஜூகன் பிறந்தது பிரான்ஸ் தேசம். இவருக்கு ஆதரவற்ற முதியோர் மீது அளவற்ற பாசம். ஜூன் ஜீகன் பிறந்தது 1792ஆம் ஆண்டு அக்டோபர் திங்கள் 25ஆம் தேதி. இவர் மீது ஒளிர்ந்தது இறைவனின் ஜோதி. இவர் பிறந்தது பிரான்ஸ் நாட்டிலுள்ள கண்கேல் என்ற இடம். இவருக்கு ஆதரவற்றவர்களை ஆதரிக்க கடவுள்தான் தந்தார் வரம். சகோதரி சிலுவை மேரி என்ற பெயர் இவரைத்தான் குறிக்கும். சகோதரி சிலுவை மேரி என்ற பெயர் இவரைத்தான் குறிக்கும். இவரை பெயரை சொன்னாலே துயர்பட்டவர் இதயமும் இவரை துதிக்கும். இவர் ஜோசப் மற்றும் மேரி ஜூகன் தம்பதியரின் ஆறாவது மகள். ஆதரவற்றோரின் தேற்றரவாளர் என்பதால் தான் இவருக்கு புகழ். இவரின் பெற்றோருக்கு மொத்தம் 8 பிள்ளை. இவரின் பெற்றோருக்கு மொத்தம் 8 பிள்ளை. இவர் பிறந்த காலத்தில் பிரான்சில் புரட்சியாளர்களின் தொல்லை. இவரின் 4 வயதில் மீனவரான இவரின் தந்தை கடலில் காணாமல் போனார். மீனவரான ஜூகனின் தந்தையை தேடாமல் புரட்சியாளர்களும் வீணாய் போனார். இவர் பிறந்த காலத்தில் பிரான்சில் சமய கல்வி கிடைக்கவில்லை. இவர் பிறந்த காலத்தில் பிரான்சில் சமய கல்வி கிடைக்கவில்லை. இவருக்கு சமைத்த உணவும் கிடைக்கவில்லை. ஜூன் கத்தோலிக்க கல்வியை ரகசியமாய் கற்றார். ஜூன் கத்தோலிக்க கல்வியை ரகசியமாய்த்தான் கற்றார். ஜூகன் இவருக்கு அவசியமானதைத்தான் பெற்றார். சிறு வயதில் ஜீன் சூகன் மாடும் மேய்த்தார். சிறு வயதில் ஜீன் சூகன் மாடும் மேய்த்தார். கம்பளி ஆடையும் தைத்தார். ஜூன் தன் 16வது வயதில் செய்து வந்தார் சமையல் பணி. ஜீன் தன் 16வது வயதில் செய்து வந்தது சமையல் பணி. அந்த பிரபுகுல இல்லத்தரசிய ஒரு கத்தோலிக்க பெண்மணி. அவர் ஏழைகளுக்கு உதவி செய்ய ஜீன் ஜூகனையும் அழைத்து செல்வார். அவர் ஏழைகளுக்கு உதவி செய்ய ஜீன் ஜூகனையும் அழைத்துச் செல்வார். அவர் ஜீன் சூகனையும் ஏழைகளுக்காக உழைக்கச் சொல்வார். 18 வயதில் ஜீன் ஜூகனை அவர் அன்னையாரால் 18 வயதில் ஜீன் ஜூகனுக்கு அவர் அன்னையாரால் தொடங்கப்பட்டது திருமண ஏற்பாடு. அதன்பின் 6 வருடம் கேட்டது அந்த அன்னையின் கூப்பாடு. ஜீன் ஜூகன் தன் 25வது வயதில் புனித ஜான் யூட்டிசிங் சேசுமரியான் என்ற சபையில் உதவியாளராக இணைந்தார். புனித செர்வன் கிறிஸ்தவ மருத்துவமனையில் ஒரு செவிலியராக பணியாற்ற நுழைந்தார். அதன்பின் யூட்டிஸ் மூன்றாம் சபையில் ஒரு பெண்ணுக்கு உதவியாளராக 12 ஆண்டுகள் சேவை புரிந்தார். அதன்பின் ஜீகனும் அப்பெண்ணும் இவர்களின் சேவை சிறுவர்களுக்கும் நோயாளிகளுக்கும் தேவை என்பதை அறிந்தார். கிபி 1837ஆம் ஆண்டில் ஜூகனும் 72 வயது நிரம்பிய பிராங்கோஸ் என்ற பெண்ணும் இணைந்து உருவாக்கியது ஒரு ஜெப மையம். இன்னும் பலர் இணைந்ததால் பிரான்சிலும் பலனது கத்தோலிக்க திரு அவையின் மையம். அதன்பின் ஜீன் ஜூகனால் நிறுவப்பட்டது எளியோரின் சின்னஞ்சிறு சகோதரிகள் என்ற ரோமை கத்தோலிக்க சேவை மையம். அதுதான் அந்த பிரான்சின் ஆதரவற்ற அனாதைகளின் கத்தோலிக்க ஆன்மீக குருகுலம். அதன்பின் ஜீகனும் அவரின் துணையாளரும் வீடு வீடாய் சென்று ஆடை அணிமணிகளை தானம் வாங்கி தானம் கொடுப்பார். அதன்பின் ஜீகனும் அவரின் துணையாளரும் வீடு வீடாய் சென்று ஆடை அணிமணிகளை தானம் வாங்கி தானம் கொடுப்பார். ஜீகன் போல தானம் வாங்கி தானம் கொடுப்போருக்குத்தான் கடவுளும் ஞானம் கொடுப்பார். உள்ளூர் ஆயரால் இச்சபையின் தலைமை பதவி அருள்பணி அகஸ்ட் லீபையூர் என்பவருக்கு சென்றது. உள்ளூர் ஆயரால் இச்சபையின் தலைமை பதவி அருள்பணி அகஸ்ட் லீபையூர் என்பவர் கையுக்கு சென்றது. அந்த அருள் திருவாளர் சொன்ன பொய் ஜீன் ஜீகனை தெரு தெருவாழ பிச்சை எடுக்கச் சொன்னது. இச்சபையின் நிறுவனர் ஜூன் ஜூகன் தெருவில் நின்றார். இச்சபையின் நிறுவனர் ஜூன் ஜீகன் தெருவில் நின்றார். நேற்று வந்த அந்த குருவானவர் தலைமை பொறுப்பை வென்றார். இச்சபைக்காக உழைத்த ஜீன் ஜூகன் 27 வருடம் பிச்சை எடுத்தார். இச்சபைக்காக உழைத்த ஜீன் ஜூகன் 27 வருடம் பிச்சை எடுத்தார். இந்த நல்லவருக்கு அக்குருவானவர் பொல்லாத தண்டனையை கொடுத்தார்.
கிபி 1879 ஆகஸ்ட் 29ஆம் தேதி ஜீன் ஜூகனும் இறந்தார். கிபி 1879 ஆகஸ்ட் மாதம் 29ஆம் தேதி ஜீன் ஜூகனும் இறந்தார். அப்போதுதான் கடவுள் அங்கு இருந்தவர்களின் கண்ணை திறந்தார். அதுவரை ஜீன் ஜூகன் தான் சபையின் தலைவி என்று யாருக்கும் தெரியாது. அதுவரை ஜீன் ஜூகன் தான் அச்சபையின் தலைவி என்பது யாருக்கும் தெரியாது. அதுவரை அந்த அருள் தந்தையின் திருவிளையாடலும் யாருக்கும் தெரியாது. இது கரையான் புற்றில் கருநாகம் புகுந்த கதை. இது கரையான் புற்றில் கருநாகம் புகுந்த கதை. உண்மையில் இந்த மறைபணியாளர் சபைக்கு ஜீன் ஜூகன்தான் விதை. இந்த அருள் திருவாளருக்கு கிடைத்தது பணி நீக்க பதவி. இந்த அருள் திருவாளருக்கு கிடைத்தது பணி நீக்க பதவி. அந்த அருள் பணியாளர் உண்மையை ஒத்துக்கொண்டதுதான் அவர் ஜீன் ஜூகனுக்கு செய்த உதவி. இச்சபைக்கு 2014ஆம் ஆண்டு கணக்குப்படி 31 நாடுகளில் 231 இல்லங்களும் 2372 உறுப்பினர்களும் உண்டு. இச்சபைக்கு 2014ஆம் ஆண்டு கணக்குப்படி 31 நாடுகளில் 231 இல்லங்களும் 2372 உறுப்பினர்களும் உண்டு. இச்சபை கத்தோலிக்க திருச்சபைக்கு செய்து வருவது மிகப்பெரிய தொண்டு. 11/10/2009 திருத்தந்தை 16ஆம் பெனடிக்டால் கொடுக்கப்பட்டது ஜீன் ஜூகனுக்கு புனிதர் பட்டம். 11/10/2009 திருத்தந்தை 16ஆம் பெனடிக்டால் கொடுக்கப்பட்டது ஜீன் ஜூகனுக்கு புனிதர் பட்டம். புனிதர்கள் சக மனிதர்களால் துன்புற வேண்டும் என்பதே இறைவனின் திட்டம். புனிதர்கள் சக மனிதர்களால் துன்புற வேண்டும் என்பதே இறைவனின் திட்டம்.